SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு சூப்பரான கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்லியிருக்காங்க, எந்த அளவுக்கு கறவை வரும், இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. மாடு கன்று இனி இன்றோடு 10 நாட்கள் ஆகுது. தற்போதைய சூழலில் ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காலையில் 8 லிட்டர், ஈவினிங் 7 லிட்டர் கறவையில் மாடு இருக்குது. இன்னமும் ஒரு 2-3 லிட்டரு தாராளமாக கறவை கூட்டிக்கலாம். 10 நாள் தான் ஆகுது அப்படின்றாங்க. நல்ல மடிப்பாங்கான மாடுங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்குது பார்க்கறதுக்கு. செம்பூத்து செவலை நிறம் கொண்ட மாடு, அழகிய காளைக்கன்று ஈன்றிருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, திருப்பூர் மாவட்டம் அடுத்த தாராபுரத்தில் நாச்சிமுத்து அப்படின்ற நண்பர்கிட்டேருந்து தான் மாடு விற்பனைக்காக இருக்குது. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பரே வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. மாடு கறவைக்கு எப்படி அற்புதமாக நிற்கிது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நல்லா காம்புலாம் பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். நல்ல ஒரு அற்புதமான ஜெர்சி மாடு, நல்ல குவாலிட்டியோடு இருக்குது. தற்போதைக்கு 15 லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய மாடு கண்டிப்பாக ஒரு 2-3 லிட்டர் கறவை கூட்டிக்கிற அளவுக்கு இருக்கும். நல்ல குவாலிட்டியாகவும் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. விருப்பமுள்ள நபர்கள் தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 69,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் நீங்கள் திருப்பூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி தாராளமாக மாட்டை ஓட்டிக்கலாங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. மாட்டோட குணத்தை பொறுத்த அளவில் யார் வேணால் கறக்க, பிடிக்க, மேய்க்க இப்படி எல்லாத்துக்குமே மாடு சிறந்த மாடாக இருக்குங்க. நன்றி.